Hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்டு சூப்பரான ஒரு ஆஃபரில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 140 ருபீஸ் மட்டும்தான். இன்னைக்கு வீடியோவில் நான் காமிக்கிற எந்த பிளான்ட்ஸ் நீங்கள் எடுத்தாலுமே ஜஸ்ட் 140 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. கேட்லாகில் ரெகுலராக என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். என்னென்ன பிளான்ட் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு என்னென்ன பிளான்ட் உங்களுக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்ஸா ப்ரொஃபஷனலாக. எம்எஸ்எஸ்னால் என்னன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது மேட்டூர் பார்சல் சர்வீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பிளான்ஸு. ப்ரொஃபஷனலுங்கிறது ஹோம் டெலிவரி, 90% ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப வில்லேஜஸில் இருக்கீங்கன்னா மட்டும் பண்ண மாட்டாங்க. ரெகுலராக உங்களுக்கு ஹோம் டெலிவரி ப்ரொஃபஷனல் கொரியரில் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட பிளான்ஸும் பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே, வளவலன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செரிஷ்மா ரோஸ். இது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக எப்போவுமே வந்து துளிர்களோடையே இருக்கும். உங்களுக்கு நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். கோல்டு வித் ஆரஞ்சு ரோஸ் அப்படின்னும் சொல்லுவோம். ஸோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கலர் ஒரு orange colour with gold colour mix பண்ண மாதிரி ஒரு கலர் ஷேடில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய துளிர்கள் கரு கரு கருன்னு எப்போ பார்த்தாலும் துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செரிஸ்மா ரோஸ். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆந்திர பன்னீர் ரோஜா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கும். ஈச் 5 5 பிளான்ட் அந்த மாதிரி தான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆஃபர் கொடுக்குறேன். ஸோ அந்த 2 டேஸ்க்குள்ளே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாக் அவுட் இருந்தால் சொல்வாங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததை பார்த்துட்டு இருக்குது எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய பூக்கும், பெருசு பெருசாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி. ஸோ இதெல்லாம் ப்ளூம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பாருங்கள் மொட்டுக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி சூப்பரான பிளான்ட்ஸ் தான் எப்பவும் கொண்டு வந்துட்டுருக்கோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான பிங்க் பட்டன் ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்டில் உங்களுக்கு நார்மல் பிளான்ட்டை விட நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. 8 இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்டு இந்த பாட்லேயே கூட நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு ஜெடிகா ரோஸ். எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். ஒரே செடியில் அவ்வளோ அழகாக நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டையும் இண்டிவிஜுவலாக எடுத்து வச்சு ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிட்டு பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவுமே ஷார்ட்ஸில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பிளான்ட்டோட சைஸும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ரெட்டு ஜெடிகா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது அழகான பிங்க் ஜெடிகா. ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்ப மலர்ற வரைக்கும் விட்டு வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க.
ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு துளிர் வர ஆரம்பிக்கும். பிங்க் ஜெடிகா எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு செடியிலையும் பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து பிங்க் கலராகவும் இருக்கும். ஸ்டார் எல்லோ ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா மிராபிள் வெரைட்டி ரோஸ், மிராபிள் எல்லோன்னு சொல்லலாம். ஸோ குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் நிறைய பூக்கிற ஒரு வெரைட்டி, நடவைக்கு நடுற வெரைட்டி, டெய்லியும் பூக்கிற வெரைட்டி. ஸ்டார் எல்லோ ரோஸ் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் ஹெச்டி ரோஸு 8 இன்ச் பாட்டில் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். காப்பர் எஸ்டின் ரோஸுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு செம்பு கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் வரும், சூப்பராக இருக்கும் பார்க்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரியட்டாமா ரோஸு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு, எனி டைம் துளிரோடு எனி டைம் பூக்களோடு இருக்கக்கூடிய சூப்பரான variety. Silver line rose or baby paradise rose அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க இந்த பிளான்ட்டு. ரொம்ப சூப்பராக அழகாக பெரிய பெரிய பூவை பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி, நிறைய பூக்கிற வெரைட்டியாகவும் இருக்கணும். நல்ல க்ரீனிஷாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒயிட் அவலாஞ்ச் ரோஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒயிட் அவலாஞ்ச் ரோஸ் இது பார்த்திங்கன்னா க்ரீன் ஷேட் லைட்டாக வரும் உங்களுக்கு. செம்மையாக இருக்குங்க செடி, ரொம்ப ஹெல்த்தியான செடி. தேடி தேடி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக புக் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். இதில் பார்த்தீங்கன்னா பாட் பிளான்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ நிறைய பிரான்ச்சஸோட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய மொட்டுக்களோட இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு மிராபல் ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை கட்ட யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி, கொத்து கொத்தா கொத்து கொத்தா பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய அழகான வெரைட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிளான்ட்ஸ்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ டெய்லி ஃப்ளவர்ஸ் வேணும், உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாங்களாம் இருக்காங்க, டெய்லியும் பாப்பாங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. குட்டி குட்டியாக, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நிறைய பூக்கிற வெரைட்டியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவுமே. எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ், ஃப்ளோரிபண்டா ரோஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ எந்த அளவுக்கு பூத்திருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நிறைய மொட்டுக்கள் பஞ்ச் பஞ்சாக ஃப்ளோரிபண்டா டைப்பில் வைக்கக்கூடிய அழகான ரோஜா. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஸ். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி அராபிக் பன்னீர் ரோஜா. நல்ல நிறைய மொட்டுக்களோட ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த பன்னீர் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பேபி பிங்க் கலரில் பூக்கும். நல்ல டெய்லியும் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த செடிகளை வந்து பார்ப்பேன். ஸோ அந்த செடிகளை எப்போவுமே பூக்கள் இல்லாமல் இருந்ததே கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. அதாவது டெய்லியும் பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் மொட்டுக்கள். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு பூக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் பூக்கிறதுக்கு இந்த மொட்டுக்கள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக ரெடியாக இருக்கும். ஸோ ஒரு 6 மந்த் இந்த செடியை மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய பூக்கள், ஒரு நாளைக்கு 20 பூ 50 பூ அந்த மாதிரி உங்களுக்கு பூக்க ஆரம்பிச்சிடும். சூப்பரான ஒரு வெரைட்டி, மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு வெரைட்டி. குல்கன் தயாரிக்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஃபேஸ் வாஷ்க்கு நிறைய நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிளான்ட்லாம் நீங்கள் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக இல்லைன்னா இந்த பிளான்ட்டை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். செம்ம சூப்பராக எந்த கிளைமேட்டுக்கும் சூப்பராக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி அராபிக் பன்னீர் ரோஜா. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் பிகைனர்ஸாக இருக்கும். ஸோ எனக்கு செடியெல்லாம் பெருசாக மெயின்டைன் பண்ண தெரியாது, பட் ஆனால் ரோஸ் செடினா ரொம்ப பிடிக்கும். ரோஸ் செடியை எப்படி வளர்க்கணும்னு நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காஷ்மீரி ரோஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மாலைக்கட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரோஸ் தான். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். சாமிக்கு டெய்லி யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ தண்ணி மட்டும் விட்டுட்டு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது உரம் கொடுத்துட்டு வந்தாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நோய் தாக்குதலுமே வராது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆர்கிட் ரோஜா. இந்த ரோசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து துளிர்கள் வந்திருக்கு. ஸோ மொட்டுக்கெல்லாம் இருந்தது எல்லாமே பார்சல் போட்டுட்டோம். செம்ம சூப்பராக வந்து ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு பார்சல் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆர்கிட் ரோஜா. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான அழகான பிளாக் ரோஸ். செம்ம சூப்பராக நல்ல ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பிளான்ட்லாம் 140 ருபீஸ்க்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ யாருக்கிட்டையுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஒரு பிளான்ட் வேணால் உங்களுக்கு நான் தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன். ஸோ பிளாக் ரோஸ் அப்படின்னாலே ரேர் தான். ஸோ அதுலேயும் நம்மக்கிட்ட வந்து ஒரு சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாக் ரோஸ்னால் பிளாக்காக பூக்குமா அப்படின்னு நிறைய பேர் நான் பிளாக் ரோஸ் ஆர்டர் பண்ணேன், எனக்கு பிங்க் ரோஸ் அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டா இருக்கும்போது பிங்க் கலராக தான் இருக்கும். லைட்டாக வெல்வெட் ரோஸ் மாதிரி இருக்கும். நல்லா டார்க் மெரினிஷ் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜ் ஒரு இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜு ஃப்ளவர் ப்ளூம் ஆகி ஒரு 1 வீக்குக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு பிளாக்கிஷ் ரெட் கலரில் தெரியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ். சூப்பராக நிறைய பூக்கிற ஒரு அழகான வெரைட்டி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான சென்டிமெண்ட் ரோஸ் ஆர் பலூன் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நிறைய பூக்கும். ப்ளூம் ஆகி 1 or 2 days தான் இருக்கும், அதுக்கப்புறம் கொட்டிடும். ஸோ அதுக்கு பேர் தான் சென்டிமெண்ட் ரோஸ். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மொட்டுக்களோட இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய மொட்டுக்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது single petal rose or butterfly rose அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது love and peace rose or pinata rose or changing ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் எத்தனை கலர் ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். 3-4 கலராக ஒரே செடியில் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால இதை சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட சேஞ்சிங் ரோஸ் பிளான்ட் இருக்கிறதுனால இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் pinata rose or Calcutta rose or love and peace rose இப்படின்னு சொல்லி கேட்டு புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா பிக்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Love and peace rose. அடுத்ததாக ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஜெடிகா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம இப்போது GTS நர்சரியில் ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் வேணுங்கிறவங்க வேணுங்கிற பிளான்ஸை ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாய், thank you.